கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். யூதாவை பார்த்து பேசும்போது இஸ்ரவேலுடைய மனசு மகிழ்ந்திருக்கணும். இந்த முறை அவனுடைய உதடுகள்ல இருந்து உயர்ந்த பாராட்டு வார்த்தைகள் வந்துச்சு. பெஞ்சமீனுக்காக சிறை செல்ல தியாகத்தோட ஆயத்தமா இருந்தவன் இவன். யூதாவினுடைய மகிமையான எதிர்காலத்தை குறித்த தீர்க்க தரிசன காட்சியை இஸ்ரவேலுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினாரு. யூதாவே, சகோதரரால் புகழப்படுபவன் நீயே. உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும். உன் தகப்பனுடைய புத்திரர் உன் முன் பணிவார்கள். யூதா பாலசிங்கம், நீ இவரை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய். என் மகனே, சிங்கம் போலும் கிழச்சிங்கம் போலும் மடங்கி படுத்தான். அவனை எழுப்புகிறவன் யார்? சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை. நியாயப்பிரமாணிகன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை. ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். அவன் தன் கழுதை குட்டியை திராட்சை செடியிலும் தன் கோலிகை கழுதையின் குட்டியை நற்குல திராட்சை செடியிலும் கட்டுவான். திராட்சை ரசத்திலே தன் வஸ்திரத்தையும் திராட்சை பழங்களின் இரத்தத்திலே தன் அங்கியையும் தோய்ப்பான். அவன் கண்கள் திராட்சை ரசத்தினால் சிவப்பாயும் அவன் பற்கள் பாலினால் வெண்மையாயும் இருக்கும்னு ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது எட்டுல இருந்து பன்னிரெண்டு வரை உள்ள வசனத்துல நாம வாசிக்கிறோம். யூதாவை பற்றிய இஸ்ரவேலின் வார்த்தைகள் தீர்க்க தரிசனமாச்சு. யூதாவில இருந்து அரச பரம்பரை வரும்னு கர்த்தர் அவனுக்கு வெளிப்படுத்துறாரு. யாக்கோபு தன்னுடைய மரண படுக்கையில சொன்ன வெளிப்பாட்டை நாம எப்படி விளங்கி புரிஞ்சு கொள்ளணும்? மரணத்தின் அருகில இருந்தப்போ எப்படி இவ்வளவு ஆழமாவும் தெளிவாவும் பேச முடிஞ்சதுன்றது வியப்பா இருக்குது இல்லையா? தீர்க்க தரிசன சாரம்சத்தை சேர்க்காம இந்த வார்த்தைகள் புரிந்து கொண்டு பாராட்டுறது சாத்தியம் இல்லை. தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்ல யாக்கோபு ஒரு வழக்கமான தீர்க்கதரிசி இல்லை. அவனுக்கு பிரசங்கமோ தீர்க்க தரிசன ஊழியத்திலேயோ பழக்கம் இருந்தது இல்லை. இருந்தாலும் கர்த்தர்கிட்ட இருந்து ஒரு சிறப்பு தீர்க்க தரிசன வெளிப்பாடு இல்லாம யூதாவின் வம்சத்துல இருந்து வரக்கூடிய மேசியாவை பற்றி யாக்கோபு பேசியிருக்க முடியாது. தகப்பன் தன் மகன்களிடம் பேசுறது போல யாக்கோபு பேசினான். இருந்தாலும் அவன் சொன்ன வார்த்தைகள் நல்ல தந்தையின் அறிவுரை மட்டும் இல்லை, எந்த தந்தைக்கும் இல்லாத ஒரு சிறப்பு அதிகாரமும் அவனுடைய வார்த்தைகள்ல இருந்துச்சு. பூமிக்குரிய எந்த தந்தையும் தன்னுடைய மகன்களின் எதிர்காலத்தை கணிக்க முடியாது. ஒரு நபருக்கு தீர்க்க தரிசன வார்த்தை கொடுக்கப்பட்டா மட்டுமே அத்தகைய அதிகார வரம்போட பேசுறதுக்கான சிறப்பு திறன் இருக்கும். அவன் பேசிய இந்த வார்த்தைகளை கர்த்தர் ஏவியே அவன் பேசினான்றத நம்மளால விளங்கி கொள்ள முடியுது. இது எல்லாவற்றையும் ஆளுகை செய்யறதும் தன்னுடைய திட்டப்படி நடத்துறதும் தேவன் தானே.
ஏன் இவைகளை தேவன் முன்கூட்டியே அறிவிக்கின்றாருன்றதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. யாக்கோபின் வார்த்தைகள் குற்றம் செஞ்சவங்களுக்கு தாழ்மைப்படுத்தக்கூடிய வார்த்தையா இருந்துச்சு. இருந்தாலும் இந்த மகன்கள் தான் இஸ்ரவேல் தேசத்தை உருவாக்க போறாங்கன்றது உண்மை. இஸ்ரவேல் எப்போதாவது ஒரு தேசமா ஜெயம் எடுத்தா கர்த்தரின் கிருபையால மட்டுமே அவங்க வெற்றி பெற முடிஞ்சதுன்றத எதிர்கால சந்ததி அறியணும். அவங்களுடைய பாவ பின்னணி அவங்கள தங்களுடைய பல ஆசீர்வாதங்களை இழக்க செஞ்சிருக்கணும். ஆனா கர்த்தரின் கிருபையால மட்டுமே அவங்க பிழைச்சிருக்கிறாங்கன்ற உண்மை அறியப்படணும். இஸ்ரவேல் புத்திரர்கள்ல சிலரை பற்றி, குறிப்பா யூதா மற்றும் யோசேப்பை பற்றிய யாக்கோபின் வார்த்தைகள் ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர்றதுக்காக பேசப்பட்டுச்சு. அவங்க கிட்ட இருந்து எதிர்காலத்துல அரசர்கள் தோன்றுவாங்க. அவங்க குடும்பமா இருக்கவும் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் கவனிச்சு கொள்ள கற்றுக்கொள்ளணுன்ற நோக்கத்துல இது சொல்லப்பட்டுச்சு. யாக்கோபு தன் மகன்களை பற்றி சம அளவுல பேசல. அவன் மற்றவங்களை விட சில மகன்களை பற்றி அதிகம் பேசினான். அவனுடைய வார்த்தைகள் முக்கியமா கர்த்தரால ஏவப்பட்டவைன்றத நாம புரிஞ்சு கொள்வோம்னா, சில மகன்களை பற்றி அதிகமாகவும் மற்றவங்களை பற்றி குறைவாகவும் பேசியதுக்காக நாம யாக்கோப குறை சொல்ல முடியாது. கர்த்தர் யாக்கோப அவருடைய மகன்களை ஆசீர்வதிக்கக்கூடிய இந்த நிகழ்வுல வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. யாக்கோபு யூதாவை பற்றி அதிக பிரகாசமா பேசினான். அவன் ரொம்ப அற்புதமான மகன்றதுனால இல்ல, சில வருடங்களா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் தன்னுடைய வாழ்க்கையில சில தவறான காரியங்களை செஞ்சிருந்தான். இருந்தாலும் கூட மேசியாவின் வரிசை யூதா கோத்திரத்துல இருந்து வரும்னு சொல்லப்பட்டுச்சு. பிரியமானவர்களே, அந்தபடி நீதிமான் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லைன்னு வேதம் தெளிவா சொல்லுது. நல்லவங்க ஆசீர்வதிக்கப்படணும், தீயவங்க தண்டிக்கப்படணும்னு சொல்லுவோம்னா யார் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பாத்திரரா இருக்க முடியுன்ற கேள்வி எழுது. அப்படி பார்த்தா ஒருவரும் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. தன் இளம் வயதுல பாவங்களை செஞ்சாலும் அதை உணர்ந்து திரும்பிய யூதாவின் வாழ்க்கைய கர்த்தர் பயன்படுத்த விரும்புறத நாம பார்க்கிறோம். பரிசுத்தமானவங்களை மட்டுமே தேவன் தெரிந்தெடுக்க முடியும்னா யார் அவரால் தெரிந்தெடுக்க முடியும்? எல்லாரும் அந்த தேர்வுல தோற்று விடுவோம். ஆனா அவருடைய சுத்த கிருபை மட்டுமே நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வந்திருக்குதுன்றத இன்னைக்கு நாம நிதானிப்போம். யாக்கோபு ஏமாற்றுக்காரன், ஏசா ஏமாளி. ஆனா யாக்கோபுக்கு ஏன் இத்தனை ஆசீர்வாதம்னு கேட்கிறவங்க அநேகர். ஆனா எல்லாம் அவருடைய சுத்த கிருபைன்னு அவர் நமக்கு புரிய வைக்கிறாரு. அதனால நாம நமக்கு கிடைச்ச கிருபைக்கு நன்றியா இருப்போம். அவருடைய கிருபையை அசட்டை செய்யாம கர்த்தருடைய திட்டம் நம்மளுடைய வாழ்க்கையில செயல்பட ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமென்.